ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வேர்ல்டில் இருக்க டாப் 5 லக்ஸரி கார்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கார் ரேஞ்ச் ரோவர் SV. இந்த car all wheel drive type சேர்ந்தது. இது மொத்தம் 2 இன்ஜின்ஸ் இதில் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று பெட்ரோல் இன்ஜின், இன்னொன்று டீசல் இன்ஜின். இதில் மொத்தம் 5 to 7 பேர் வரைக்கும் உட்காந்து போகிற சீட் கெப்பாசிட்டி இதுக்கு இருக்குது. இது இந்த காரோட 360 டிகிரியில் கேமரா கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் டிரைவர் சீட்டுக்கு ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட டாப் ஸ்பீடு 250 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த கார் போகும். இதில் ஒரு சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ஆக்சலரேஷன் பவர் 4.7 செகண்ட்ஸில் 0 to 100 kilometres reach பண்ணும். இதில் மட்டும் இந்த காரில் மொத்தம் 8 கியர்ஸ் இருக்குது. அது போக ஸ்போர்ட்ஸ் மோடுன்னு வேறு தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த காரில் சேஃப்டி பர்பஸுக்காக 8 ஏர்பேக்ஸ் இருக்குது. இந்த காரோட இந்திய மதிப்பு சுமார் 2 கோடியிலேருந்து 4 கோடி வரைக்கும் இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கிற car Mercedes Benz Maybach S Class. இந்த காரோட இன்ஜின் டைப்பு பெட்ரோல் தான் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 5 பேர் ஒரே நேரத்தில் ட்ராவல் பண்ண முடியும். இதில் gear type fully automatic gear type தான் கொடுத்துருக்காங்க. இதில் பவர் ஸ்டேரிங்கும் இருக்குது. காரோட டாப் ஸ்பீடு 250 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இதில் சேஃப்டி பர்பஸ்க்காக 10 ஏர்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க மொத்தம். இந்த கார் 4.5 செகண்ட்லேயே 0 to 100. இது all wheel drive type car தான். இந்த காரோட இந்திய மதிப்பு சுமார் 2 கோடியிலேருந்து 3 கோடி வரைக்கும் இருக்குது. ஃபுல் லக்ஸரியாக அந்த காரை உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார் தான் நம்மளோட பிரதமரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கிற கார் ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டர். இந்த கார் ஆல்வீல் டிரைவ் டைப்பை சேர்ந்தது. இந்த காரோட சீட் கெப்பாசிட்டி 4 பேர் உட்காந்து போகிற அளவுக்கு இருக்குது. இந்த கார் ஒரு எலக்ட்ரிக் கார். இதில் ஃபுல் சார்ஜ் 99 நிமிஷம் ஆகும். இதோட ஆக்சிலரேஷன் பவர் 4.5 செகண்டில் 0 to 100 கிலோமீட்டர்ஸை ரீச் பண்ணும். இதோட டாப் ஸ்பீடு 250 கிலோமீட்டர். சுமார் இந்திய மதிப்புக்கு 7 கோடியிலேருந்து 8 கோடி வரைக்கும் இதோட ப்ரைஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை ஒன் டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணால் 530 கிலோமீட்டர் வரைக்கும் இது ட்ராவல் பண்ணும். இந்த காரில் சேஃப்டி பர்பஸ்க்காக 8 ஏர்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி லக்ஸரியாக உருவாக்கப்பட்டிருக்கு.
நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்க கார் பென்ட்லி ஃப்ளையிங் ஸ்போர். இந்த காரும் ஒரு ஆல் வீல் டிரைவ் கார் தான். இந்த காரோட இன்ஜின் டைப் பெட்ரோல் தான். இந்த காரோட டாப் ஸ்பீடு 285 கிலோமீட்டர். இந்த காரில் மொத்தம் ஒரே நேரத்தில் 5 பேர் சேர்ந்து பயணிக்கிற மாதிரி சீட் கெப்பாசிட்டி இருக்குது. இந்த கார்லேயும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கியர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த காரில் சேஃப்டி ஃபியூச்சருக்காக 6 ஏர்பேக்ஸ் இருக்குது. ஃபுல்லி லக்ஸரியாக உருவாக்கியிருக்காங்க. இந்த காரோட இந்திய மதிப்பு சுமார் 5 கோடியிலேருந்து 7 கோடி வரைக்கும் இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவது இடத்துல இருக்கிற car Rolls Royce Phantom Series 2. இந்த car rear wheel drive type car. இதில் யூஸ் பண்ணியிருக்க இன்ஜின் பெட்ரோல் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட டாப் ஸ்பீடு 250 கிலோமீட்டர். இதில் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கியர் தான். இதில் சேஃப்டி பர்பஸ்க்காக 9 ஏர்பேக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆக்சலரேஷன் பவர் 5.4 செகண்ட்ஸில் 0 to 100 கிலோமீட்டர்ஸை ரீச் பண்ணிடும். இதோட இந்திய மதிப்பு சுமார் 8 கோடியிலேருந்து 9 கோடி வரைக்கும் இருக்குது. இதில் ஒரே நேரத்தில் 4 பேர் வரைக்கும் பயணம் பண்ண முடியும். ஃபுல்லி லக்ஸரியாகவும் இதில் ஏஐயும் கொடுத்துருக்காங்க.